கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் இளைஞர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஆத்திரமடைந்த மர்ம நபர்கள் இளைஞர்கள் மூவர் மீது காரை ஏற்றிய சம்பவத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சிறு தகராறு காரை ஏற்றி கொள்ளும் அளவுக்கு சென்றது எப்படி?
கோவை மாவட்டம் கஸ்தூரிபாளையம் முத்துராஜா வீதியைச் சேர்ந்தவர் ஐம்பது வயதான ரவி. இவரது மகன் இருபத்தி எட்டு வயதான அருள் பாண்டியன். இவர்கள் தச்சு தொழில் செய்து வந்தனர். இவரது நண்பர்கள் அருண்குமார் மற்றும் வசந்த் ஆகியோர் ஐடி கம்பெனியில் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் திங்கட்கிழமை இரவு அருள் பாண்டியன் மற்றும் அவரது நண்பர்கள் அருண்குமார், வசந்த் ஆகியோர் பெரிய நாயக்கன் பாளையத்தில் இருந்து இருசக்கர வாகனத்தில் மேட்டுப்பாளையம் கோத்தகிரி மலைப்பாதையில் உள்ள காட்சி முனைக்கு சென்றுள்ளனர். அதிகாலை நேரத்தில் காட்சி முனையில் இருந்து மேட்டுப்பாளையம் நகரை கண்டு ரசித்தனர். அப்போது அதே பகுதியில் காரில் வந்த சிலரும் மேட்டுப்பாளையம் நகரை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இரு தரப்பினரிடையே எதிர்பாராத விதமாக தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. கைகலப்பு ஏற்படும் நிலைக்கு சென்ற பின்னர் இருவரும் பிரிந்து சென்றுள்ளனர். அருள் பாண்டியன் தனது நண்பர்களுடன் பைக்கில் புறப்பட்டு மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையின் அடிவாரப் பகுதிக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது சாலையில் வன விலங்குகள் கடந்து சென்றதாக தெரிகிறது. உடனே மூன்று பேரும் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு வன விலங்குகளை செல்போனில் புகைப்படம் எடுக்க ஆரம்பித்தனர். அப்போது அந்த வழியாக காட்சி முனையில் காரில் வந்த மர்ம நபர்களும் வந்துள்ளனர். இரண்டு சக்கர வாகனத்தை கார் கடந்து சென்ற பின்னர் மீண்டும் கார் திரும்பி வந்துள்ளது. சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்த மூன்று பேரையும் நோக்கி வேகமாக வந்த கார் அவர்கள் மீது பயங்கரமாக மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த அருள் பாண்டியன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவர்களது நண்பர்கள் அருண்குமார், வசந்த் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து மேட்டுப்பாளையம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்த அருண்குமார், வசந்த் ஆகியோரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதல் உதவி சிகிச்சைக்கு பின்னர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். உயிரிழந்த அருள்பாண்டியனின் சடலத்தை மீட்டு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வு பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் நடைபெற்ற பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் வேண்டுமென்றே கார் ஏற்றி கொலை செய்த நபர்களை தேடி வருகின்றனர். சிறு தகராறு காரை ஏற்றி கொலை செய்யும் அளவுக்கு சென்றது எப்படி என்பது சம்பந்தப்பட்ட நபர்களை பிடித்து விசாரித்த பின்னர்தான் தெரியவரும் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.